அக்கா சொல்லுக்கா.
உன்னை தாண்டி எங்கடி போயிருந்தே?
என்னக்கா? அக்கா இவ்வளவு நேரம் உனக்காக தேடிக்கொண்டே வர்றேன்க்கா.
நீ என்ன தேடி நான் உன்னை தேடி நேரம் சரியா தாண்டி இருக்கு.
ஆமாக்கா, மலர் பண்ண போகணும்.
அனுதினம் செல்வது எங்கே? மலர் வனம் போக வேண்டும். மலர் வனத்தை பார்த்தாயே எவ்வளவு அழகா பூத்து குலுங்குது.
ஆமாக்கா, ரொம்ப அழகா இருக்குக்கா.
இவையெல்லாம் பறிக்க பறிக்க அளவில்லாத ஆனந்தண்டி.
அப்படியா?
நல்லா செண்டு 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 செண்டா பூத்திருக்கு பாரு.
நல்லா இருக்குது.
ஏண்டி இதெல்லாம் என்னடி மலரு?
அக்கா ரோஜா தோட்டக்கா, ரோஜா தோட்டம்.
ஏண்டி இதுவா ரோஜா தோட்டம்?
ஆமா
ரோஜா தோட்டம் எப்பவுமே சிகப்பா தான் இருக்கும்.
அக்கா.
இதெல்லாம் என்னடி கரேன்னு இருக்குது.
அக்கா தண்ணி இல்லாம வாடி போச்சுக்கா, வாடி போச்சு.
தண்ணி இல்லாம தண்ணி கொண்டு போய் ஊத்த வேண்டியதானே.
தண்ணி இல்லையே, தண்ணி இல்ல
ஐயோ தண்ணி இல்லையா? ஏண்டி இப்பதான் போர் போட்டு வச்சிருக்கோம், மோட்டர் போட்டு வச்சிருக்கோம், சுவிட்ச் போட தண்ணி வரப்போது.
அக்கா. கரண்ட் இருந்தா தண்ணி வரும். இனிமே கரண்ட் இல்ல, தண்ணி வரவே வராது.
ஏய், கரண்ட்ல தண்ணி வராதா?
என்னடி வராது.
ஏண்டி போது நிறுத்தடி. அக்கா இதெல்லாம் டிம்சப்லே சொட்டு சொட்டா தான் வரும்.
ஏடி சொல்று, அது
ஆமாண்டி.
ஐயோ
வராதா?
ஏண்டி
எல்லாமே டிம் சப்ளைவா?
போன சொட்டு சொட்டா வந்தா எப்ப ரொம்ப தொட்டிய?
போது நிறுத்தடி. எத்தனை சொட்டு வருதுனே தெரியாது. எத்தனை சொட்டு வருது?
ஏண்டி இதெல்லாம் சொட்டு நீர் பாய்ச்சிருண்டி.
என்ன அப்படியா?
அந்தந்த மரம் தாண்ட பழுப்பு போட்டுட்டோம், சொட்டு சொட்டு சொட்டாத்தான் வரும் போல.
போனா தம தமன்னு வந்துடும் போலுக்குது.
ஐயோ செடி நல்லா வரும், காய் காய்க்கும்.
நான்
ஏண்டி அதெல்லாம் என்னடி மலரு?
அக்கா அது அத்தனை பேர் சாப்பிட்டு மலர்.
ஐயோ அதுவா சாமந்தி மலரு?
ஆமா
எவ்வளவு அழகா மங்களகரமா பூத்து குலுங்குது பாரு. சொன்ன உடனே சிரிப்பு தான் அவளுங்களுக்கு. ஏண்டி அதெல்லாம் என்னடி மலரு?
அக்கா, அது அத்தனை பேர் பாரிஜாத மலர்க்கா.
ஏண்டி அதுவா பாரிஜாத மலரு?
ஆமா பாருங்க.
ஐயோ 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 எவ்வளவு அழகா பூத்து குலுங்குது பாரு.
இதுவா தெரியல. கொடிமல்லி கொடிமல்லி எவ்வளவு ஒரு அழகா இருக்கு பாத்து.
என்னடி சொல்று?
தப்பி தவறி கூட இந்த மாதிரி கொடிமல்லி பார்க்கலாம். நீ கால் எடுத்து வைக்காதே.
ஏடி
போனா நீ கூட கால் எடுத்து வைக்காதே. உன் நல்லதுதான் சொல்றேன்.
ஏடி
இந்த கொடிமல்லி அழகா இருக்காங்க. அதை நீ பறிக்க போன அழகு ஆபத்துக்கு சொல்றாங்க.
சொல்றே
பறிக்க போன அது எப்ப வரும் எப்ப வரும் எப்ப வரும் காத்து இருக்குது. நீ கண்ணி காலை எடுத்து வச்ச போன அப்படியே போனா உள்ள போட ஞாபகம் வச்சுக்கோ.
அப்படியா?
முள்ளு குத்தி கையை உள்ள போயிடுன்னு சொன்னேன்.
அப்படி தெளிவா சொல்லுடி.
ஏண்டி இங்க ஓடி வாடி.
நீ தவற நினைக்காது.
ஏண்டி இங்க பாரு, குறிஞ்சி மலர் பாரு.
ஐயோ போனா ஏய், இதுதான் குஞ்சு மலரா?
ஆமாடி. குறிஞ்சி மலர்.
12 வருஷம் ஒரே ஒரு பூ பத்தியா? அது 12 வருடத்துக்கு
12 12 வருஷத்துக்கு ஒரு முறை. 12 வருஷத்துக்கு.
12 வருடத்துக்கு ஒரு முறை பூக்கும்.
ஏண்டி இதெல்லாம் என்னடி மலரு?
அக்கா ஜாதி மல்லிக்கா, ஜாதி மல்லி.
ஏண்டி இதுவா ஜாதி மல்லி?
ஆமா
இது ஜாதி மல்லியா இல்லையோ? குஞ்சு மல்லியான்னு கேட்க வந்தேன்.
தெளிவா சொல்லுடி.
குமரி போது பண்ணி கேட்டு வண்டியும் அதெல்லாம் விட்டு பத்தியா?
ஐயோ, இங்க பாரு யாருமே
போன சம்பி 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 போன நல்லா நீட்டிட்டா நீட்டிட்டா குச்சி குச்சா குச்சி குச்சா பாத்து அடி வந்து போன ஊத்தி போடும்.
குச்சு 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 குச்சா தான் இருக்குது. தேவி, இப்படியே பேசிக் கொண்டுதான் நேரம் போதே தெரியாது.
ஏண்டி எப்படி சொல்லட்டுமா? இதெல்லாம் பார்க்கப்படுது என் மனசு எப்படி இருக்கு தெரியுமா? அளவில் ஆனது தைப்பான், தடையின்றி அமர்ந்திருக்க வண்டுகளைப்பான், இடையின்றி தேனி அருதுகிறது, கள்ளம் இல்லா உள்ளோம் பள்ளமே இல்லாடுகிறது.
உள்ளம்
அது மட்டும் கிடையாது, கண்ணுக்கு கண்ணாக கானகத்து வண்டாக தேன்மலை சிந்தாக ஆயிரம் பூத்து குலுங்கி இருந்தாலும் இது போன்ற அதிசயமானவர்களை பார்க்கப்படுது. இவ்விடத்தை விட்டு போறதுக்கு மனசே வரல. அது மட்டும் கிடையாது, அந்தி வந்திருக்கு, அடிவான கருத்து இருக்கு, முந்தி சவந்திருக்கு.
அப்படியா?
இந்த மலர் அனைத்துமே மொத்தம் என்ன நினைக்கிறேன். ஆமா, உனக்கு காத்துல யாரு ஓல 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 போல காத்துல யாருது கண்ணு வாழையில வாழ வாசலில் ஆடுது வேலையை கடைகடையாக ஆடணுமா கல்யாண தோரணமா காத்தாடுது.
தவிக்கிறதெல்லாம்.